Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற வழக்கை பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் வழக்கு தான். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேகமாக எடுக்க சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவாங்க பாரு வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. வைத்தியலிங்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நான் மனநிலை எடுக்கிறான்ற ஒரு கேள்வி இருக்குது. எதனாலும் சொல்லி பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு எடுக்கிற ஒரு சூழ்நிலை எதனால் தள்ளப்பட்டுச்சுன்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி பேச்சை தான் கேட்குறாரு, அவர் சொந்தமாக முடிவு எடுக்க மாட்டார். இப்போ ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் போகிறதா சொன்னார், எதுவுமே போகல. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிர்வாகிகள் யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒத்துழைப்பு கொடுக்கலன்றாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக விட்டு தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்றாங்க. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து கட்சி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் வந்து தூக்கணும். அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை போட்டியிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு போகிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா போட்ட கண்டிஷனே பார்த்தீங்கன்னா இதுதான். டெல்லியில் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி ஹெச் ராஜா பத்தாம் தேதி போகிறாரு. இதை விட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து டெல்லி போயிருக்கிற சமயத்தில் எல்லா மூத்த பாஜக நிர்வாகிகளும் இப்போ நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி வானதி சீனிவாசன், அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அதிமுக கூட்டணி இருந்தால் தான் நல்லது. ஆனால் மாநிலத்தில் அண்ணாமலை இருக்க வரைக்கும் பேசவே இல்லை. ஸோ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் ஹெச் ராஜா வந்து ஒரு வேளை அதிமுக கூட்டணி வந்து சக்ஸஸ் பண்ணிட்டாருன்னா அவருக்கு பாஜக மாநிலத்தில் பதவி கதி கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியால தான் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து நோட்டா கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து நீக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி, அதாவது அந்த பொறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையை நீக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இதனால் சொல்கிறாருன்னா, கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி வந்து எட்டியிருக்காரு. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறது டெல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு சில விஷயங்களை சொதப்பிட்டார். ஸோ கர்நாடகா எலெக்ஷனில் ஜெயிச்சு காமிக்கிறேன்றது, நாற்பதுல இருபத்தஞ்சு இடங்களை நான் ஜெயிப்பேன்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆக போச்சு. இதை விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. சசிகலா வந்து நயினா நாகேந்திரனுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குது. ஏன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அவங்க அம்மா வந்து சிறைக்கு போகும்போது முதலமைச்சரை வந்து ஓ பன்னீர்செல்வம் தான் போட்டு வந்தாங்க போடுவாங்க. ஆனால் வந்து ஓ பன்னீர்செல்வம் செலக்ட் பண்ணதே சசிகலா தான். ஆனால் ஜெயலலிதா அவங்க சாய்ஸாக நயினா நாகேந்திரன் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கப்போ வந்து நயினா நாகேந்திரம் சசிகலாவுக்கும் ஆகாது. ச சசிகலா ரெண்டாயிரத்தி பதினேழு பொதுச்செயலாளர்னு அவங்க நீங்க கட்சியை விட்டு அப்படியே வெளியேறி பாஜகவில் இணைஞ்சார். ஸோ பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பாஜக விட்டு திருப்பி அதிமுகவில் இணைஞ்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஸோ இப்போ கூட இணைஞ்சிடலாமன்ற எண்ணத்தில் இருக்கும்போது எது தடுக்குதுன்னா, ஓபிஎஸ் இப்போ கட்சி விட்டு நீக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ சின்னம் கொடி பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, கரைவேட்டி கூட கட்ட முடியல. ஆனால் சசிகலா சின்னம் கொடியெல்லாம் பயன்படுத்தி தான் இருக்காங்க. அவரை வந்து அவங்கள வந்து எந்த ஒரு தடையுமே வந்து வழக்கு போட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்கவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் வர வைக்கிறாரு, வாங்க கட்சிக்குள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் சசிகலா மட்டும் பெரிய லெவலில் வந்து சின்ன கொடி பயன்படுத்துறதை தடுத்து நிப்பாட்டாது நயினார் நாகேந்திரன் சந்தேகம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா சசிகலாக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வெளியேறினார். அப்படி இருக்க பட்சத்தில் திருப்பி சசிகலா இணைஞ்சிட்டானா நம்மளுக்கு சிக்கலா போயிருன்ற மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் யோசிச்சிருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பண்ண உள்ளடி வேலை தான் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தோல்வின்ற மாதிரி. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சிடி ரவீன்றல அவர் தான் தமிழக பொறுப்பாளர் இருந்தார். அவரையும் காலி பண்ணாதான் அண்ணாமலைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அரவிந்த் மேனன் வந்தாலும் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு சிக்கல். ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் நம்மளை தெரியும் தனபால் இருக்கார். தனபாலை தான் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்க வைக்கும் போது, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் முன்னிறுத்தலாம்னு சொல்லும்போது அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திவாகர் கொஞ்சம் அப்படி சொல்லியிருந்தார். அது முற்றிலும் மறுத்திருக்காரு. அது உண்மை கிடையாதுங்க, அப்பெல்லாம் யாருமே வந்து சொல்லலை. இவரை வந்து முன்னிறுத்தலாம் போனோம், அதாவது தனபாலை முன்னிறுத்தலாம் போனோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளை தெரியும் சசிகலா சிறைக்கு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் காட்சியே மாறி போச்சு அப்படின்ற மாதிரி புகழேந்தி சொல்லியிருக்காரு. இப்போ புகழேந்தி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தனியாக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு நடத்திட்டு வராங்க. பட் இது எந்த நிலைமைக்கு தெரியல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரோட மகன்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்க, கட்சி வந்து நல்லா இருந்தால் போதும், நாங்கள் வந்து விலகி நிற்கிறோம்ன்ற மாதிரி இருந்துச்சு. ஜெயபிரதீப் சொன்னதான் ஹைலைட்டு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை சந்திக்க போறதா சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சந்திச்சாதான் எடப்பாடி பழனிசாமி மோதல் அவங்க கூட உருவாகும். அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர் தென் மாவட்டங்களில் இருக்க குறிப்பிட்டு அவங்க வீட்டிலே போய் வந்து சசிகலா சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவை சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ரெண்டு பேரை சந்திக்க மாட்டாங்க. ஒன்று ஆர்பி உதயகுமார், we we Rajappa. இவங்க தவிர்த்து ஜ சசிகலா எல்லாரையும் சந்திக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும் செல்லூர் ராஜுவை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட அங்கே ஆர்பி உதயகுமார், டாக்டர் சரவணன்லாம் வந்து ஒரு க கண்ணாவே இருக்காங்க. அந்த மாவட்ட செயலர் பதவியில வந்து தூக்கிடலான்ற மாதிரி. டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவோட மாவட்ட செயலர் பதவி மேலே ஆசை வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு வந்து என்ன நினச்சிருக்காரு, எம்பி எலெக்ஷனில் வந்து வேற யாராச்சும் கேண்டிடேட் போடலாம், டாக்டர் சரவணன் அப்போ தான் இணையிறாரு. அவர் இணைக்க கூட பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து கட்சி மாதிரி கா கேஷுவலாக போயிடுவார், அவருக்காண்டி உழைக்கிறது வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் அவர் என்றார். எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ அதிமுகவில் இருக்காரு. அதிமுக அடுத்து விஜய் கட்சி மட்டும் தான் ஒட்டுந்தான் இப்போ வந்து போகாமல் இருக்காரு. அதுவும் போயிட்டு வந்துருவான்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அவருக்கு உழைச்சதே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக வந்து செல்லூர் ராஜு நினச்சி தான் பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைக்க தயங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு டேரெக்டாக வந்து டாக்டர் சரவணன் பார்த்தனால வந்து சேர்த்துக்கிட்டாரு. சேர்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தோல்விக்கு செல்லூர் ராஜு தான் காரணம்ன்ற மாதிரி இப்போ அதிமுகவில் புகச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த புகச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். தமிழ்நாடு ஃபுல்லாமே தான் தோல்வி அடைஞ்சிருக்கும், இங்கே மட்டும் தோல்வி அடையலைங்க அப்படின்ற மாதிரி செல்லூர் ராஜு சொல்ற ஒரு சூழல உருவாயிருச்சு. ஸோ இங்கே ஜெயலலிதாவா எம்ஜிஆரா காமராஜ் இருக்காங்களா, நாங்கள் வந்து தோல்வி அடைஞ்சது எங்களுக்கே அதிர்ச்சி, நான் மட்டும் இந்த மதுரையை மட்டும் தோக்கலை, எல்லா மாநிலம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது இடங்கள்ல தான் எம்பி எலெக்ஷன் தோத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எச்சரிக்கையை விடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை சொல்லியிருந்தார் அப்போ. ஆனாலும் என்ன சொல்கிறாங்க, அப்படி ஒருவேளை பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு மாவட்ட செயலர் பதவியில தூக்கிட்டு அமைப்பு செயலராக போட்டால் அது டம்மி பதவி. ஸோ செல்லூர் ராஜுக்கு அந்த மாவட்ட செயலர் பதவி இல்லைன்னா அவர் வந்து அப்படியே அரசியலேருந்து ஓய்வு பெற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒருவேளை சசிகலா வந்து லைம் லைட்டுக்கு வராங்கன்னா செல்லூர் ராஜு எதிர்ப்பார், ஆர்பி உதயகுமார்லாம் காலி பண்ணுறதுக்கான முயற்சி ஈடுபடுற மாதிரி தான் விஷயம் வெளியே இருக்குது. இது எந்த அளவுக்கும் தெரில. ஸோ இப்போ மதுரையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த புகைச்சல் போயிட்டே இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறையா முன்னாள் அமைச்சர்களுமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையெல்லாம் அமைதியாக இருக்கிறதே தெரியும். ஸோ அண்ணாமலை குறி அண்ணாமலை வந்து இப்போ நம்மளுக்கு தெரியும், தற்கொலைன்னு சொன்னோன்னே இவங்கெல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கணும். பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா ரியாக்ஷனுமே கொடுக்காம இருந்தார். சி வி சண்முகம் சி வி சண்முகம்லாம் கொதிச்சு போயிடுவார். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதை பார்க்கவே முடியல. அது நல்லாவே தெரியுது, உள்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்றதை. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுடுறாங்க அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு பிளவு பேர்பட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வைத்தியலிங்கம் நாளைக்கு நேற்று சொல்கிற பேட்டி கொடுக்குற பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பரில் எல்லாருமே ஓர் அணியில் அஞ்சுருவாங்க, யார் தலைமைன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓர் ஆண்டுக்கு ஒரு தலைமை இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பொதுவாக தனபாலை பார்த்தீங்கன்னா தலைமையை அதிமுக தலைமையை போட்டு வந்து மூணு பேரும் ஏற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கவுங்க அவங்க தரப்பு சொல்லுவாங்க, தனபால் முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ எப்படி சபாநாயகராக வந்து ஜெயலலிதா போட்டாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனபால் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ தனபால் வந்தாங்கன்னா அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு பலம்ன்றாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட சிறுபான்மை ஓட்டுலேருந்து எல்லாமே கேஷுவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனபாலை வந்து தலைமை ஏற்றுக்கிட்டா. ஸோ அவர் முதலமைச்சருக்குன்னா கேண்டிடேட் நிப்பாட்டினா இன்னும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் அதிகரிக்கும்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா திமுக, பாஜக இவங்களெல்லாம் விட அதிமுக பெட்டர்ன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை வந்து முதலமைச்சரை முன்னிறுத்தும் போது அது மிகப்பெரிய லெவலில் வந்து ஆதரவு கிடைக்கும். திருமாவளவன் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்துடும், அதிமுகவுக்கு வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டேட்டஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்காட்டியும் பட் ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை கட்டாயத்துக்கு தள்ளப்படுவான்ற ஒரு பேச்சும் அடிப்படுத்தி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.